பொட்ட புள்ள பொறந்தாலே கள்ளிப்பால் ஊத்தி கொல்ற காலத்தெல்லாம் நம்ம பார்த்து வளரலனாலும், கருத்தம்மா மாதிரி படங்களை பார்த்து வளர்ந்தவங்க தான் நம்மலாம். அதுவும் ஏதாவது ஒரு வீட்ல 2மே பொன் குழந்தையா பொறந்துருச்சுன்னா, என்னது 2 பொண்ணா, 2மே பொட்ட புள்ளையா அப்படின்னு கேட்டு கேட்டே அந்த வீட்ல இருக்கவங்களே ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ண மாதிரி கூனி குறுகி போக வச்சிருவாங்க. சொத்தை ஆள்றதுக்கு ஒரு வாரிசு வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற அப்பாக்கு சீர்சனத்தை செஞ்சே அழிஞ்சு போயிடுவியடா, அரசனும் பொன் குழந்தை பிறந்தா ஆண்டி ஆயிடுவானேன்னு இந்த மாதிரி பல டைலாக்க போட்டு ஏண்டி எனக்கு பொம்பளை பிள்ளைய பெத்து தந்தேன்னு அந்த அம்மா என்னமோ தப்பு பண்ண மாதிரி அவங்க கிட்ட கோச்சிட்டு பெத்த புள்ளையே பார்க்காம போன பல அப்பாக்கள் கதையை கூட நம்ம கேட்டிருப்போம். இப்ப ஏன்டா இவ சம்பந்தமே இல்லாம கருத்தம்மா கிழக்கு சீமையிலே கதை எல்லாத்தையும் இழுத்து பேசிட்டு இருக்காளேன்னு நீங்க நினைக்கலாம். நேத்து நைட்டு ஒரு ரீல் பார்த்தேங்க. அதுல ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இப்பெல்லாம் இன்ஸ்டாகிராம்ல என்ன நடக்குதுன்னே தெரியல, பொன் குழந்தை தான் வேணும்னு நான் வேண்டி வேண்டி பெத்துக்கிட்டேன்னு இதையெல்லாம் ஒரு ட்ரெண்ட் ஆக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. என்னமோ பொன் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டு பெத்துக்கிறதையே ஒரு பெரிய குத்தம் மாதிரி சொல்லியிருந்தாங்க அதுல. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் பார்க்கும்போது பாய் பேபி வச்சிருக்கிற எங்களை மாதிரி அம்மாங்களுக்கு எல்லாம் பயங்கரமா ஹர்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலா இதுல ஹர்ட் ஆகுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. இப்படிப்பட்ட காலத்துல இருந்து வந்த நம்ம இந்த ஜென்ரேஷன்ல பொன் குழந்தைய வேண்டி விரும்பி பெத்துக்கிறாங்களேன்னு நம்ம இதை ப்ரௌடா தான் ஃபீல் பண்ணணும். இதை பார்க்கும்போது ஆக்சுவலா நமக்கு ஹாப்பியா தாங்க ஃபீல் ஆகணும். இதை நம்ம என்கரேஜ் பண்ணலனாலும் இந்த மாதிரி ரீலா போட்டு டிஸ்கரேஜ் பண்ண வேண்டாமே, ஹேட்ரட் காமிக்க வேண்டாமே. இதுவே இப்படி யோசிக்கலாமே, ஆண் குழந்தை வேணும்னு பெத்துக்கிட்ட அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்களோட அம்மாலாம் வந்து எங்களுக்கு இதை கேட்கும்போது ஹர்ட்டிங்கா இருக்குன்னு யாருமே சொல்லலையே. ஆனா இப்ப மட்டும் ஏன் இதை இப்படி மாத்தி சொல்றீங்க? அதை ஏத்துக்கிட்ட அந்த சொசைட்டி இதையும் ஏத்துக்கிட்டு தாங்க ஆகணும். இதுல நம்ம ஈக்குவாலிட்டியை காட்டலாமே. இந்தியா பாகிஸ்தான்ல ஆரம்பிச்சு நம்ம நாட்டுல பல பிரிவினைகள் இருக்கு. அடுத்து இந்த பொன் குழந்தை ஆண் குழந்தைங்கிற பிரிவினையை கொண்டு வந்துடாதீங்க. இந்த உலகத்துல பிறந்த எல்லாருக்குமே ஒரு ஒரு ஆசை இருக்கும். யாரோட ஆசையும் இன்னொருத்தரோட ஆசை கூட ஒத்து போகாது. ஒருத்தருக்கு சரின்னு தோன்றது இன்னொருத்தருக்கு தப்பா கூட தெரியலாம். 6 வருஷம் குழந்தை இல்லாம ஐவிஎஃப் பண்ணி அதுவும் ட்ரிப்ளெட்ஸ்ன்னு சொல்லி 3 குழந்தையுமே ஆரோக்கியமா பெத்தெடுக்கணும், அதுவும் பொன் குழந்தையா பிறந்தா இன்னும் நல்லா இருக்குமேன்னு அப்படி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி அதை ஒரு பிரெக்னன்சி விஷா வச்சு அதையே நமக்கு கிடைக்கும் போது அதோட ஹாப்பினஸ் தான் நாங்க எங்க பாப்பாங்களோட பர்த்டே ரீல்ல ஷேர் பண்ணோம். இதை பார்த்து தான் அவங்க அப்படி சொன்னாங்களோன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால தான் நான் இதை சொன்னேன். அப்படி இதை பார்த்து நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா இதை நீங்க ரிப்ளை வீடியோவா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா விட்டுருங்க.